ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி புளிக்குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? ஒரு கடாயில் கடலெண்ணெய் நல்லெண்ணெய் ரெண்டும் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் வெந்தயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு அது கூடவே ஒரு பெரிய சைஸ் வெங்காயமும் கட் பண்ணி சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா வதங்குற அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் வதங்கும் போதே இது கூட இடித்த சுண்டைக்காய் சேர்த்துக்கலாம். சுண்டைக்காயை முழுசாக சேர்க்காம இடிச்சிட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. சுண்டைக்காய் உடம்புக்கு ரொம்பவே நல்லது. அதே மாதிரி புளிக்குழம்புல சேர்த்து செய்யும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் சுண்டைக்காய் ரெண்டுமே நல்லா வதங்கினதும் இதில் ஒரு பெரிய சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு தக்காளி நல்லா வதங்குற அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. இப்போது வெங்காயம் தக்காளி சுண்டைக்காய் எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இதில் வந்து உங்களுக்கு விருப்பமான காய்கறிகளை நீங்கள் சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி நான் கத்திரிக்காய், வெண்டைக்காய், அவரைக்காய், முருங்கைக்காய் இதெல்லாம் சேர்த்துருக்கேன். காய்கறிகளை சேர்த்துட்டு எண்ணெயிலேயே ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், காய்கறிகள் இந்த அளவுக்கு வதங்கினதும் இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, ரெண்டு டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய் பொடி சேர்த்துட்டு ஒரு தடவை கிளறி விட்டுக்கோங்க. இது கூடவே ஒரு எலுமிச்சை அளவுக்கு புளியை தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கேன், அந்த புளி தண்ணியும் சேர்த்துக்கலாம். கூடவே குழம்புக்கு தேவையான அளவு தண்ணீர் சேர்த்துட்டு ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் வரைக்கும் குழம்பு பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொதிக்கணும். இது கூடவே குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், இப்போ குழம்பு நல்லா கொதிச்சு பச்சை வாசனை எல்லாம் போயிடுச்சு. நம்ம சேர்த்த எண்ணெயெல்லாம் தனியாக பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் வேக வச்ச முட்டை சேர்க்க போகிறேன். நாலு முட்டையை வேக வச்சுட்டு நடுவில் கீறி வச்சுருக்கேன். இப்போ முட்டையை சேர்த்துக்கலாம். கிராமத்து ஸ்டைலில் முட்டை சேர்த்த புளிக்குழம்பு சூப்பராக தயாராகிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா homemakervlogtamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.